சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் குலாலர் இளைஞர் சங்கமும் பெங்களூர் நாராயணா ஹாஸ்பிடல் இணைந்து பொதுமக்களுக்கான இலவச இருதயம் மற்றும் எலும்பு மூட்டு மருத்துவ பரிசோதனை முகாம் கிச்சிப்பாளையம் பகுதியில் உள்ள குலாலர் ஸ்ரீ நடராஜ திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் செயலாளர் பாஸ்கரன், பொருளாளர் பழனிசாமி, உதவி தலைவர்கள் கே பாபு, கந்தசாமி, துணை செயலாளர் கார்த்திகேயன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த முகாமை தலைவர் சவுந்தரராஜன் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் நெஞ்சு வலி, மூச்சு திணறல், இருதய துடிப்பு, நெஞ்சு இறுக்கம், தோள்பட்டையில் இருந்து வெளிப்படும் வலி, மயக்கம், அதிக அளவு வியர்வை வெளியேற்றம் மற்றும் தொடர்ச்சியான முழங்கால் வலி, முழங்கால் மூட்டு வீக்கம், நாள்பட முழங்கால் உறுதியற்ற தன்மை ஆகியவை பரிசோதிக்கப்பட்டு இலவசமாக மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
எல்லோருக்கும் வணக்கம். கிச்சிப்பாளையம் குலாலர் இளைஞர் சங்கத்தின் சார்பாக ஸ்ரீ நாராயணா ஹாஸ்பிட்டல் பெங்களூர் இணைந்து மருத்துவ இருதய மருத்துவ முகாம் மற்றும் எலும்பு மூட்டு மருத்துவ ஆலோசனை முகாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த மூன்று வருடமாக நாங்கள் இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் பலனடைந்து எங்கள் மு முகாமுக்கு வந்து பயன்படுறாங்க. அதனால் எல்லோரும் இதை பயன்படுத்தி மேலும் மேலும் வளர்கிறதுக்கு, வருஷ வருஷம் நடத்துறதுக்கு எல்லா பொதுமக்களும் உடல்நிலை பரிசோதனை செய்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு குலாலர் இளைஞர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க.
வி கே சவுந்தரராஜன் தலைவர், கிச்சிப்பாளையம் குலாலர் ஸ்ரீ இளைஞர் சங்கம், பாபு கந்தசாமி உபத்தலைவர், கே பாஸ்கரன் செயலாளர், எம்ஆர்வி பழனிசாமி பொருளாளர், கார்த்திகேயன் உதவி செயலாளர்.
மருத்துவ
கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடமாக நாங்கள் இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மருத்துவ முகாம்.
மருத்துவ முகாம் கிட்டத்தட்ட நானூறுலேருந்து ஐநூறு மக்கள் வந்து இதை பரிசோதனை பண்ணி அதை பயன்படுறாங்க. இது நாங்கள் வருட வருடம் நடத்துறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்கிறோம்.
பொதுமக்கள் பயன்படுத்திக்கிட்டு
பொதுமக்கள் பயன்படுறதுக்கோசரம் நாங்கள் இந்த ஏற்பாடை செஞ்சு கொண்டிருக்கிறோம். உதவி செ தலைவர் குலாளர் இளைஞர் சங்கம், இவர் உதவி செயலாளர் கார்த்திகேயன், குலாளர் இளைஞர் சங்கம்.
உதவி ரைட், போதும் போதும். நமது குலால இளைஞர் சங்க தலைவர் சவுந்தரராஜன் அவர்களோட தலைமையில் இந்த ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு நிறைய பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஹார்ட்டுக்கும் ஆர்த்தோ ரெண்டுமே ப்ரோக்ராம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஜனங்களை வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் வந்து கலந்துக்கிறாங்க. கூட்டமும் ஒவ்வொரு வருடமும் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வந்து பயன்பெறும் வகையிலே நம்ம குலால இளைஞர் சங்கம் வந்து இதை வந்து செய்யறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோங்க. நன்றி. கார்த்திகேயன் உதவி செயலாளர், தலைவர் உதவி தலைவர் Babu Kandasamy.
Sugar, B P, echo, E C G, அப்புறம் மூட்டு வலிக்கு உண்டான அனைத்து இதுவும் எல்லாமே இங்கே அந்த பரிசோதனையில் நடந்துக்கிட்டு இருக்குது.
பிஎம்ஐ
இது போக பொதுமக்கள் வந்து எல்லாம் ந- நல்லா வந்துக்கிட்டு காலையிலேருந்தே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
முகாம் இப்பொழுது பயன்பெறுங்கள்.
அது சாயங்காலம் ஒரு நாலு மணி வரைக்கும் வருவாங்க. இது நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.